இப்போ இதில் சொல்கிற போகிற கண்டென்ட் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரே பேட்டர்னாக எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா? இங்கே வந்து ஒரு லக்னத்துக்கு நான் சொல்ல போகிறேன், அதே மாதிரி 12 லக்னத்துக்கும் நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணிக்க வேணாம். ஒரு லக்னத்துக்கு ஒரு ரூட்டில் போவேன், ரெண்டாவது லக்னத்துக்கு இன்னொரு ரூட்டில் போவேன், இன்னொரு விதமான சூட்சும பரிகாரமாக வரும். அதனால் ஃபர்ஸ்ட் லக்னத்துக்கு சொன்னதை வச்சு ஒரு பேட்டர்ன் நீங்கள் எதுவும் போட்டுக்க வேணாம். அதை பொறுமையாக அந்த வீடியோவை பாருங்கள். இது என்றைக்குமே லக்னம் அப்படிங்கிறது ஒரு உயிர் மாதிரி, ராசிங்கிறது உடல் மாதிரி அப்படின்னு அர்த்தம். அப்போது லக்னங்கிற உயிருக்கு இது 100% வேலை செய்யும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய சூட்சமங்கள், பணம் பெருகிறதுக்கான வழிகள், கடன் அடைவதற்கான வழிகளை இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டுமே, நம்ம மக்களுக்காக மட்டுமே, நம்ம வாழ வச்சுட்டு இருக்கிற நம்ம ஜோதிடத்துறையில் எல்லா ஜோதிடர்களுமே யாருமே பண நோக்கத்துக்காக இந்த துறைக்கே வரல, மக்கள் நோக்கத்துக்காக தான் இந்த துறையில் நான் இல்லை, எல்லா ஜோதிடர்களுமே. அப்போ உங்களுக்காக, மக்களுக்காக நிறைய யோசிக்கிறோம், நிறைய வழிபாடுகள் யோசிக்கிறோம், நிறைய விஷயங்களை வந்து யோசிக்கிறோம். அது யோசிக்கிறது எல்லாமே உங்களுக்காகங்கிறப்ப உங்களுக்கு கொடுக்கறதான முறை அப்படிங்கிறக்காக தான் இந்த விஷயம் வந்து இப்போ நம்ம பண்ண போகிறோம். இது மாதிரி பெரியவங்க போட்டு வச்ச பாதை தான், நம்ம ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் நம்ம எடுக்கிற முடியுமான்னு ட்ரை பண்ண போகிறோம். அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. அப்போ இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயத்த லக்னத்துக்காரங்களுக்கு 100% ஃபாலோ பண்ணிக்கோங்க. சார் எனக்கு லக்னமே தெரியல, ராசி மட்டும்தான் தெரியுது. ஏன்னா தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட என்ன ராசி சார்னு கேட்டால், சார் நான் மிதுன ராசி, சார் நான் கடக ராசி, நான் வந்து ரிஷப ராசி அப்படின்னு நம்ம மக்கள் சொல்லுவாங்க. என்ன சார் லக்னம் அப்படின்னு கேட்டோம்னா, லக்னங்களா அது எப்படி சார் என்ன சார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இயற்கையாகவே மக்கள் மத்தியில் பொறுத்த வரைக்கும் ராசிங்கிறது காலையில் தூங்கி எந்திரிச்சா எங்கள் அம்மா உட்பட ராசி பலன் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க, என்னோட ராசி மிதுன ராசி, அப்போ மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்ன கூப்பிடுவாங்க. நான் சொல்கிற விஷயம் ராசி பலன் வேலை செய்யுமா செய்யாதான்னு கேட்டிங்கன்னா அந்த கருத்துக்குள்ளே போக விரும்பல. ஒரு 50% வேலை செய்யும். பட் லக்னம் தான் உயிராக வந்து வேலை செய்யுங்கிற காரணத்தினால லக்னத்துக்கு கொடுக்குற பரிகாரமாக இதை எடுத்துக்குங்க, ராசிக்கும் பயன்படுத்திக்குங்க. ஓகே, எனக்கு ஜாதகம் இல்லைங்க, பட் எனக்கு ராசி வந்துன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ராசி பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ராசிக்கும் லக்னக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் முக்கியமாக லக்னத்துக்காரங்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போகிற சூட்சம பரிகாரங்களை பயன்படுத்திக்கலாம். இதில் நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஜென்ரலான விஷயம், எப்பவுமே காலப்புருஷ அடிப்படை இல்லாமல் ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. காலப்புருஷன் என்ன சார்னா மேஷம். இதுதான் வந்து நம்மளுடைய மேஷ வீடு அப்படின்னு அர்த்தம். மேஷம் தான் வந்து நமக்கு லக்னம்னு அர்த்தம். நீங்கள் என்ன லக்னம் வேணாலும் இருக்கலாம்.
இதை அடிப்படையாக வச்சு தான் இந்த உலகம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அது ஒரு சின்ன சூட்சமாக சொல்கிறேன், கேட்டுக்கங்க. இது வந்து பழைய கதை மாதிரி தெரியும். நம்ம கண்டென்ட் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கான்செப்ட் சொல்லிட்டு போயிடலாமேங்கிறதுக்காக. இப்போ மேஷ லக்னத்துக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது கடகம். கடகத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன். அந்த சந்திரன் போய் எங்கே உச்சமாகிறாருன்னு கேட்டிங்கன்னா ரிஷபத்தில் போய் உச்சமாவார். அப்போது 2ஆம் இடம், நம்ம லக்னத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது தனம், பணம், குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு 2ஆம் இடத்துல யார் போய் உச்சமாகிறா? சந்திரன் போய் உச்சமாகிறார். இயற்கையாகவே மேஷ லக்னத்துக்காரங்க தாயை கும்பிடணும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன் மற்ற லக்னத்துக்காரங்கள தாயை கும்பிடக்கூடாதுன்னு கமெண்ட் நம்ம மக்கள் போடுவாங்க. சிம்பிளான விஷயம் தான். எந்த லக்னமா இருந்தாலும் பெற்ற தாயை வணங்குறவங்க, தாயை பாதுகாப்பா பார்த்துக்கிறவங்களுக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க. முன்னாடி முற்காலத்துல யோசிச்சு பாருங்க, அம்மாவோட யாரெல்லாம் இணங்கி இருந்தாங்களோ, ஒரு கூட்டு குடும்பமா ஒரு அம்மாவோட இருந்திருப்பாங்க, அவங்க குழந்தை கிடைச்சிருக்கும், பேரன் பேத்தி அவங்க அம்மா வந்து எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க. எந்த வீட்டுல ஒரு அம்மா சந்தோஷமா இருந்தாங்களோ அவங்க வீட்டுல செல்வ செழிப்புக்கு எந்த குறையும் வராது. எந்த வீட்டுல செல்வ செழிப்பா இருந்த வீட்டுல எல்லாம் போய் அம்மாவை கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்துலயோ இல்லை அம்மாவை கவனிக்காம விட்டுட்டாங்களோ அவங்கெல்லாம் பாருங்க ஃபினான்சியல் அடிபட்டிருப்பாங்க. இதுக்கு ஜாதகமே தேவையில்லை, அடிப்படை கர்மாவே. ஏன் அப்படின்னா மேஷ லக்னத்துக்கு 4ஆம் இடம் சந்திரன். இந்த சந்திரன் போய் உச்சமாகிற வீடு அப்படிங்கிறது ரிஷபம். அப்ப இந்த லக்னங்கிற நம்ம மனித இனம், அது ஆணு பெண்ணெல்லாம் பிரிச்சு வைக்கணும். மனித இனம் பெற்ற தாயை நல்லா நீ உச்சம்னா என்ன, அவங்க ஒன்றும் பணத்தை கையில கொடுக்க சொல்லலை, நகையை கொண்டு போய் கொடுக்க சொல்லலை, சொத்தை எழுதி வைக்க சொல்லலை, ஜென்ரலாக பார்த்துக்கிட்டா போதும். ஜென்ரலாக ஒரு தாயை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பணம், பொருளாதாரம், குடும்பம் நல்லா இருக்கும். பணம் மட்டும் வந்தால் பத்தாதில்ல, குடும்பம் நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ 4ஆம் அதிபதி போய் உச்சமாகிற வீடு ரிஷபமாக இருக்கிற காரணத்தினால ஜென்ரலாகவே நீங்கள் எந்த லக்னமாக வேணாலும் இருங்க, ஆனால் தாய் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா காலபுருஷ அடிப்படைங்கிறது நிச்சயமா இயங்கும். எந்த வீட்டில் தாய் வந்து கஷ்டப்படுறாங்களோ, ஏன் அப்படின்னா சந்திரன் நீச்சமாகிற வீடு அப்படிங்கிறது விருச்சிகம். புரியுது இல்லைங்களா? அப்போ 4ஆம் இடம் சொல்லக்கூடிய தாய் உச்சமா நீங்க வச்சு அலங்கரிச்சு அம்மாவை ஒரு மதிப்பு கொடுக்குறீங்க. அம்மா வந்து அதுவும் குறிப்பா மேஷ லக்னத்துக்காரங்க இயற்கை அம்மாவை பார்த்துக்கிட்டாங்கன்னா பணம் வரும். அம்மாவை அவமானப்படுத்திட்டீங்க, இல்லை அம்மாவை வந்து வெளியே இது பண்ணிட்டீங்க, இல்லை அம்மாவுக்கு உண்டான ஒரு மரியாதை நீங்கள் கொடுக்கல அப்படின்னா நீச்சம் வேலை செய்யும். நீச்சம்னா என்ன? அவமானம், சொத்தை இழக்கிறது, கடன் மூலியமா பிரச்சனை ஏற்பட்டு ஊரை விட்டு ஊர் வெளியே வர்றது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நடக்கும். இப்போ புரியுது இல்லையா? தாய் ஸ்தானத்தை கவனிக்கிற எல்லாமே சமுதாயத்தில் அந்தஸ்தோடு இருக்கிறாங்க. தாய் ஸ்தானத்தை பார்த்துக்க முடியாதவங்க, தாயோட அன்பு கிடைக்காதவங்க, தாய் பக்கத்துல இருக்க முடியாதவங்க பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பாங்க. இதுதான் பொதுவான விதி. இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலும் நமக்கான விஷயம் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். புரியுது இல்லைங்களா? ஜென்ரலாக தாயை பார்த்துக்கணும்னு ஒரு நல்ல அம்மாவோட விஷயத்தோட ஆரம்பிச்சு இப்போ நம்ம 12 லக்னத்துக்குள்ளேயும் போக போகிறோம் அப்படிங்கிறதுனால இப்போ சின்ன சின்னதாக ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா போகும். ஓகேங்களா? விருச்சிக லக்னத்தை பார்க்க போகிறோம். அதுவும் தன்னோட சுய லக்னம், என்னோட லக்னம், என்னோட சொல்லுவோம் விருச்சிக லக்னம் அல்லது விருச்சிக ராசி யாராக இருந்தாலும் சரிங்க. இருக்கிறதுலையே என்ன சொல்றதுன்னா, வலியை வச்சுக்கிட்டு வடிவேலு மாதிரியே அடித்தாலும் தாங்கும்னு சொல்லுவாங்கல்ல, இந்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி ஊரில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் அவங்ககிட்ட தான் கொண்டு வந்து சொல்லுவாங்க. நான் அஸ்ட்ராலஜருங்காட்டி நான் சொல்லலை. யாரும் இப்போ நீங்கள் இதை பார்த்துட்டு இருப்பீங்க, உங்கள் பக்கத்து அண்ணனாக இருக்கலாம், பக்கத்தில் தம்பியாக இருக்கலாம், கிட்டத்தட்ட அவங்க பஞ்சாயத்து பண்ணிட்டு இருப்பாங்க. எப்படின்னா, மச்சான் நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன், நீ தான் மச்சான் எனக்கு எப்படியா சேர்த்து வைக்கணும், எனக்கு மட்டும் ஏன் மச்சான் இப்படி நடக்குதுன்னு ஃப்ரெண்டும், ஏ ஏண்டி எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, ஏண்டி என்ன மட்டும் என் வீட்டுக்காரர் இப்படி பண்றாருன்னு ஒரு தோழி கணவரை பற்றியுமே எல்லார பத்தின தகவல்களும் அழகா வந்து சேர்ற இடம் இந்த விருச்சிக லக்னம். கால புருஷத்துக்கு 8ஆம் இடமே அவங்க லக்னமா வந்துருச்சு இல்லையா? எல்லாரோட ரகசியமும் அவங்களுக்கு கண்டுபிடிச்சிருவாங்க. ஜாதகம் படிச்சா சூப்பர் ஜோதிடரா வருவாங்க. மிக குறுகிய காலத்துல 2017 இந்த துறைக்கு நான் வந்தேன். கிட்டத்தட்ட நமக்கு வருஷம் எவ்வளோ, ஒரு 8 வருஷம் வந்துருச்சு. 2016 லாஸ்ட்ல வந்தேன்னு வச்சுக்கலாம். குறுகிய காலத்துல எனக்குன்னு ஒரு சில வட்டத்தை உருவாக்கியிருக்குன்னா அதை நான் விருச்சிக லக்னமா இருக்கிற காரணத்தினாலதான் சாத்தியமாச்சுன்னு நான் சொல்லுவேன். அதுவோ கடவுள் அனுகிரகம்னு வச்சுக்கலாம். அப்ப விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு இயற்கையாவே அடுத்தவங்களுடைய விஷயத்த பாதுகாக்கிற தகுதி இருக்கு. எந்த விஷயத்தையும் நம்பி சொல்லலாம். விருச்சிக லக்னத்துக்காரங்கிட்ட நீங்க ஒரு உண்மை சொல்லிட்டு சத்தியை வாங்கிட்டீங்கன்னா உயிரே போனாலும் வெளியே சொல்ல மாட்டாங்க, காப்பாற்றுவாங்க. ரொம்ப ஜெனூனான லக்னம்னு சொல்லலாம். அப்போ ரகசியம் நிறைய தெரியும், பட் தன்னோட சுய லாபத்துக்காக மிஸ்யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. இப்போ நம்ம இருக்கோம், ஒரு கிளைண்ட் வர்றாங்க, ஒரு சகோதரி வர்றாங்க, நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்றாங்கன்னா அவங்க நம்ம ரொம்ப மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து அதை நம்ம ரகசியமா அவங்களுக்கான தீர்வு கொடுப்பாங்களே தவிர்த்து மிஸ்யூஸ் பண்ண மாட்டாங்க. இது வந்து விருச்சிக லக்னத்துக்கு ஒரு சில பேர்த்துக்கு அவங்க தசாபுத்தியோட அடிப்படையில் பலன் மாறப்படலாம். 99.9 விழுக்காடு வந்து அவங்க கரெக்டாக இருப்பாங்க. விருச்சிக லக்னம் வந்து இயற்கவே காலப்புருஷ 8வது லக்னம் வந்து அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கியே வந்த லக்னம். எவ்வளோ வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கஷ்டப்படுவாங்க, எவ்வளோ வசதியான அமைப்புல இருந்தாலும் கஷ்டப்பட்டு அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு கூலி தொழிலாளியோட வழியை புரிஞ்சுக்கிட்டவங்க தான் அவங்க. அதனால அவங்களுக்கு எல்லார பத்தின ஒரு 1000 ரூபா இருந்தாலும் குடும்பம் நடத்த தெரியும், 10,000 ரூபா இருந்தாலும் குடும்பம் நடத்த தெரியும், லட்ச ரூபா கொடுத்தாலும் குடும்பம் நடத்த தெரியும். பணத்தை தேடி அவங்க போகவே மாட்டாங்க. பணத்தில் பெரிய ஈடுபாடே இருக்காது. அவங்க எதிர்பார்க்கறதெல்லாம் அன்பு, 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 ஒரு மோட்டிவேஷன், ஒரு சின்ன ஒரு தன்னை யாராவது ஒரு தனக்கு தன்னை சாப்பிட்டியான்னு கேட்டுற மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரன் வந்து எதிர்பார்ப்பாங்க. அப்போ இயற்கையாகவே அவங்களுக்கு எதிர்பார்ப்புங்கிறது ஃபினான்ஷியல் கிடையாது, எமோஷ்னல். இப்போ விருச்சிக லக்னம் உங்கள் வீட்டில் அக்கா தங்கச்சி இருக்காங்க, அண்ணன் தம்பி இருக்காங்கன்னா அவங்க உங்களுக்காக உழைப்பாங்க. பட் அவங்களுக்கு நீங்கள் அதுக்கான அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்கன்னு கிடையாது. அதெல்லாம் கொஞ்சம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு லக்ன ராசியை மறந்துடுங்க. ஜென்ரலாகவே ஒரு அப்ரிசியேஷன் வந்து நல்ல விஷயம்தான். இப்போ நான் பேசிட்டு இருக்கும்போது தண்ணி குடிங்கன்னு ஒருத்தர் போட்டார்ல, அவருக்கு எனக்கு என்ன சம்மந்தம் போட்டார்ல, இது ஒரு மனிதாபிமான அடிப்படை தானே. இந்த மாதிரி நம்ம அதை பார்த்துக்கிட்டோம்னா போதும். நம்ம செய்திகளை அதிகமாக பார்ப்போம், கொலை நடக்குது, இந்த பக்கம் நிறைய விஷயம் நடக்குது அப்படிங்கிற விஷயமா பார்ப்போம். அதெல்லாத்தையும் நம்ம சரி பண்ண முடியுமானா முடியும். நம்ம சுற்றி இருக்கிறவங்கள நம்ம சரியா பண்ணிட்டோம்னா அங்கே நடக்கிறத நம்ம ரெடி பண்ண முடியும். நம்ம கூட இருக்கிறவங்க தப்பு பண்றாங்க, ஆரம்பத்திலே தப்பு, இப்படி பண்ணாத, இப்படி பண்ணக்கூடாதுன்னு நம்ம ஒரு சின்ன கண்டிச்சோம்னா அது பெரிய அளவில் வளர்ந்து போய் நிற்கிறது இல்லை. அதனால ஸ்டார்டிங்லேயே அவங்க குடும்பம், நம்ம நட்புகள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து தான் ஒரு கேரக்டர் டிவியில் வருது இல்லையா. நம்ம ஃப்ரெண்ட்ஸை கரெக்டாக வழி நடத்தணும்னாலோ, நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிற விஷயத்த நம்ம கரெக்டாக சரி பண்ணணும்னாலோ நிச்சயமாக அது வந்து ஒரு விஷயத்தை வந்து நமக்கு எதிரொலிக்கும். அதனால நீங்கள் சமுதாய கடமையாகவும் அதை வேலை செய்யணும். விருச்சிக லக்னத்துக்கு இப்போ மேட்டருக்கு வருவோம். விருச்சிக லக்னத்துக்கு 6ஆம் இடம் லக்னாதிபதியே வராது. காலபுருஷத்துக்கு 1ஆம் இடமே இவங்க லக்னத்துக்கு 6ஆம் இடம், நெருப்பு வீடு. அவங்க கடனை விட நோயில தான் ரொம்ப பிரச்சனை வரும். குறிப்பாக தலை, இருதய பயம் இந்த விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்போ விருச்சிக லக்னத்துக்கு 5ஆம் இடம் குருவு, காலபுருஷத்துக்கு 12ஆம் இடம் குருனாலே இதயம், இருதயம்னு சொல்லுவோம், ராஜ உறுப்புன்னு சொல்லுவோம். அப்போ அவங்க ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். 6ஆம் இடம் எதிரி, எதிரி தொல்லை அதிகமாக இருக்கும். குறிப்பாக கண் திருஷ்டிகளில் அதிகமாக பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டிங்கன்னா விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான் அதிகமாக திருஷ்டி உடனே பாதிக்கிறது அவங்களுக்கு தான். உதாரணத்துக்கு அவங்க ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து கார் வாங்கியிருக்காரு வச்சுக்கோங்க, ஒரு ஆடி காரே வாங்கியிருக்காரு. ஒரு துளி பொறாமல் வந்து அவருக்கு வரவே வராது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு 80 வயசு ஒரு பெரியவராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு 13 வயசு சின்ன பையனாக இருந்தாலும் சரி, ஓகே சூப்பர் கார் வாங்கியிருக்காங்க, என் ஃப்ரெண்டு வண்டி வாங்கியிருக்கான், என் ஃப்ரெண்டு சைக்கிள் வாங்கியிருக்கான், என் ஃப்ரெண்டு ஒரு ஷாப் ஆரம்பிச்சிருக்கான், என் ஃப்ரெண்டு வந்து ஒரு துணிக்கடை வச்சிருக்கான், ஒரு ஹோட்டல் வச்சிருக்கான்னு ரொம்ப பெருமையாக நினச்சிப்பாங்க. இவங்க ஒரு சின்னதாக ஒரு வண்டி வாங்கினாலும், இவங்க சின்னதாக ஒரு விஷயத்த புதுசாக ஒன்று பண்ணாலும் உடனடியாக அது பொறாமையாக மாறும். சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேர்த்தோட வழியில இவனுக்கெல்லாம் என்னப்பா அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் விருச்சிக லக்னத்துக்கு நெகட்டிவாக வேலை செய்யும். அப்போ விருச்சிக லக்னத்துக்காரங்க எப்பவுமே தன்னோட சம்பளத்தை வெளியே சொல்லக்கூடாது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க தங்கங்களா. பண விஷயத்துக்கு விருச்சிக லக்னத்துக்காரங்க தன்னோட வருமானத்தை மட்டும் சொல்லி பாருங்களேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹோட்டலுக்காரர் வந்தார், விருச்சிக லக்னம். சார் ஹோட்டல் வச்சிருக்கேன், ஓகே சார், நல்லா போயிட்டு இருந்துச்சு, கொஞ்சம் நல்லா லாஸ், திடீர்னு நல்லா போகுது, திடீர்னு ஒரு டவுன் ஆகுது. எப்போ எதனால சார்? சிம்பிள் விஷயம், நீங்கள் ரகசியமாக இருக்கணும். 2ல சனிவார் உட்காந்துருக்காரு. நீங்கள் வருமானத்தை வெளியே யாரையும் ஷேர் பண்ணீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. எனக்கு இவ்வளோ வருது இவ்வளோ போகுதுன்னு நீங்கள் யார்கிட்டயும் ஷேர் பண்ணீங்கன்னு கேட்டால், ஆமாம் சார் நான் டெய்லி இவ்வளோ வந்துச்சுன்னு சொல்லிடுவேன், நானாக சொல்கிறேன் சார், போட்டு வாங்கிடுறாங்க சார். விருச்சிக லக்னத்துக்காரங்கிட்ட போட்டாலே சொல்லிடுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஹோட்டலில் கிடக்காரு, என்ன மாப்பிள்ள இன்னைக்கு எவ்வளோ ஓடிச்சு அப்படின்னு கேட்டால், என்ன மாமா நேற்று ஒரு 10,000 ரூபாய்க்கு ஓடிச்சு மாமா, நேற்று ஒரு 5,000 ரூபாய்க்கு ஓடிச்சு மாமா, இன்னைக்கு ஒரு 4,000 ரூபாய்க்கு ஓடிச்சு மாமா, ஒரு அரை நேரம் புரோட்டா இவ்வளோ ஓடிச்சுமான்னு சொல்லிடுறாரு. இவர் யதார்த்தமாக சொல்லிடுறாரு. அப்படி அடுத்த நாள் நிற்கும். அப்போ விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரங்க பண விஷயத்து மட்டும் இல்லைங்க, ஒரு திருமணம் கூடி வருது அந்த விஷயத்த சொன்னீங்கனாலும் தடையை சந்திப்பீங்க. எந்த விஷயத்தையும் மேக்சிமம் வெளியே ஷேர் பண்ண வேணாம். திருமணத்தை எப்படிங்க சொல்லாம செய்யறதுன்னு அடுத்த கேள்வி வரும். திருமணத்தை சொல்ல வேணாம்னு சொல்லிங்க, பொண்ணு அமையிற மாதிரி இருக்கு, அமைஞ்சிரும், பொண்ணு வீடு சொல்றேன்னு சொல்லியிருக்காங்கன்னு நீங்க சொன்னீங்கனாலே அது தள்ளி போகும். அப்போ காரியம் கன்ஃபார்ம் ஆகிற வரைக்கும் நீங்க வெளியே சொல்ல வேணாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்போ நான் சொல்றேன். புரியுது இல்லையா? விருச்சிக லக்னத்துக்கு நான் அடுத்த வாரம் திருச்செந்தூர் செவ்வாய்க்கிழமை போறேன் சொன்னீங்க, போக முடியாது, ஒரு பிரேக் வரும். அப்போ எந்த விஷயத்தையுமே ஷேர் பண்ணாம ரகசியமா மாத சம்பளமா இருந்தாலும் சரி, இல்லை டெய்லி சம்பளமா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் சரி, அதை மேக்சிமம் நீங்க ஷேர் பண்ணாதீங்க. ஷேர் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கான ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்ல ஒரு அடி வரும். இப்போ வந்து விருச்சிக லக்னத்துக்காரங்க அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுவோம். விருச்சிக லக்னத்துக்கு 2ஆம் இடம் குருவோட வீடு, அது நெருப்பு வீடு. கோயிலுக்கு யாக பொருட்களை வாங்கி கொடுக்கும் பொழுது பொருளாதாரம் ரொம்ப மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். பக்கத்துல ஒரு விநாயகர் கோயில் இருக்கு வச்சுக்கோங்க, அந்த விநாயகருக்கு தேவையான பொருள் வாங்கி கொடுக்கலாம். இல்லை ஒரு கும்பாபிஷேகம் ஆக போகுது, அதுக்கு ஒரு ஹோமத்துக்கான பொருள் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு அக்னி பொருளை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அல்லது ஒரு அணையா விளக்கு வாங்கிட்டு போய் நீங்கள் கோயிலுக்கு தானமாக கொடுத்தீங்கனாலும் இந்த விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு பொருளாதாரம் வந்து நல்லபடியாக வரும். விருச்சிக லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல முழு நட்சத்திரம் மூலம் பிளஸ் பூராடம் இல்லையா, அவங்கள பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திரக்காரங்களை நண்பராக வச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது குடும்ப உறுப்பினர் யாராவது இருந்தாங்களும் சரி, இயற்கையாகவே விருச்சிக லக்னத்துக்கு ராசிக்கு தனுசு ராசிங்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உள்ள கிடைச்சோன்னையுமே பொருளாதாரம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஏன்னா அவங்க லக்னத்துக்கு 2ஆம் இடமா அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு லக்னத்துக்கு கணக்கு இருக்கு. விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு தனுசு ராசி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்போ ஆஞ்சநேயர் வழிபாடு மிக சிறந்த மாற்றத்தை கொடுக்கும். ஆஞ்சநேயர், குறிப்பா நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த விருச்சிக லக்னத்துக்காரங்க தொடர்ச்சியா போயிட்டு வர போயிட்டு வர அவங்க வாழ்க்கையில எண்ணிலடங்கா வெற்றிகளை வந்து அடையலாம். நாமக்கல் ஆஞ்சநேயர்லேயே வர முடியல சார், உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு பொருளாதார விஷயம் வரும்.
மர பெட்டியில பணம் வச்சிங்கனாலும் உங்களுக்கு பொருளாதாரம் வரும். நாமளே குறிப்பாக நானே ராஜநிலை அளவு பிரகாரம் கல்லா பெட்டின்னு சொல்லுவோம். அந்த பெட்டி வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம் கஸ்டமருக்கு. அது குறிப்பிட்ட அளவு இன்ச்சில் வச்சு அளந்து அழகாக தேக்குலையும் பண்ணிட்டு இருக்கோம், மர பாக்ஸ்லையும் இந்த பண்ணிட்டு இருக்கோம், பிளைவுட்லையும் பண்ணிட்டு இருக்கோம். ஏழை மக்களுக்காக கம்மி ரேஞ்சும் வரும், ஹை ரேஞ்சும் வரும். அந்த குறிப்பிட்ட அளவு செஞ்சு அந்த பணப்பெட்டியில நகையோ பணமோ வச்சுட்டு வந்தீங்கனாலே பொருளாதாரம் வரும். இல்லை சார் அவ்வளோ வாங்க முடியல, சிம்பிளாக ஒரு மரப்பெட்டி எங்கே வேணாலும் கிடைக்கும். மரப்பெட்டி வாங்கி ஒரு அமேசானில் வாங்கினாலும் சரி, ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினாலும் சரி, மரப்பெட்டி பாக்ஸ் வாங்கி அதை பீரோவில் வச்சு, இல்லை மர பீரோ எப்போ உள்ளே வருதோ, மர கட்டல் எப்போ யூஸ் பண்ணுறீங்களோ, மரத்தில் எவ்வளோ தூரம் நீங்கள் வீட்டுக்குள்ளே பொருள் கொண்டுட்டு வரீங்களோ, மரத்தில் வெள்ளருக்கன் விநாயகர் வாங்கி வச்சாலும் இவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கட்டாயம் கொடுக்கும். புரியுது இல்லைங்களா? அப்போ விருச்சிக லக்னத்துக்காரங்க இந்த வுட்டு சம்மந்தமான மரத்தை உள்ளே கொண்டுட்டு வர விஷயமும், அடுத்தது கோயில்களுக்கு இந்த தானங்கள் வாங்கி கொடுக்குற விஷயத்தையும் பண்ணணும். 200 லைக் வரணும் தங்கங்களா, அதுக்குள்ளே வந்துடணும். ஓகேங்களா? இன்னும் ஒரு 5 நிமிஷம் கட்டுட்டு தான் இருக்குது, அதுக்குள்ளே டார்கெட் வந்துடணும்.
வீடியோ நடுவில் டபுள் டேப் பண்ணுங்க. 167 வந்து இன்னும் 33.
இன்னும் 33 வரணுமாம்மா. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது விருச்சிக லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல மூளை வருது. இவங்க என்ன எண் எழுதணும், இவங்க கண்டிப்பாக எழுதணும். ஓகே, லக்னத்துக்கு 2ஆம் இடம் குரு வீடு, குருனாலே மரியாதை இல்லையா? அப்போ மரியாதை கொடுக்கணும்.
ஆனா இந்த ஐடியா நல்ல ஐடியா.
மல்லா கலர், சரி, மஞ்சள் கலர் பேனா, மஞ்சள் கலர் பேனால ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்து அந்த ஒயிட் பேப்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா 77 77.
இது ரொம்ப தடவை நான் போர்டில் எழுதி என்ன எனக்கு தெரியல, நாளாலையும் பண்ணியிருக்கேன்.
பாலா சார் உங்க வாய்ஸ் ஓவரா இருக்கு. எங்க பாலா சார் அவருக்கு மைக்கே தேவையில்லை, நல்லா சவுண்டாக பேசுவார் எங்க அந்த மாதிரி அவர். அடுத்தது விருச்சிக லக்னத்துக்காரங்க பொருளாதாரம் வர்றதுக்கு 7777 அப்படிங்கிற நம்பரை 77 முறை எழுதணுங்க. 77 முறை எழுதணும், 77 நாட்களுக்கு எழுதணும். அதை வந்து ஒரு எல்லோ கலர் பேனாலேயோ அல்ல ஸ்கெட்சிலேயோ எழுதுங்க, ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் எழுதுங்க. வியாழக்கிழமை காலையில் 7:30லேருந்து 9 மணிக்குள்ள இதை எழுதணும். 7:30லேருந்து 9 மணிக்குள்ள இதை நீங்கள் எழுதும்போது உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய மாற்றங்களை கட்டாயம் அது கொடுக்கும். அதனால் வந்து விருச்சிக லக்னத்துக்காரங்க 77 அப்படிங்கிற எண்ணை நான் சொல்கிற மாதிரி எழுதிட்டே வாங்க. 77 நாளைக்கு எழுதிட்டு வாங்க.
77 நாட்களுக்கு எழுதணும். அடுத்தது விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு 5ஆம் இடம் குரு வீடு, 2ஆம் இடம் குரு வீடு. யானைகளுக்கு உணவு கொடுத்தாலும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் வந்து வரும். யானைக்கு உணவுனா எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது மட்டும் கொஞ்சம் ரிஸ்கான விஷயம்தான். யானை பாகன்கிட்ட ஃபர்ஸ்ட் நம்ம உத்தரவு வாங்கிக்கணும். உத்தரவு மீன்ஸ் அது யானைக்கு சேருமா சேராதான்னு கேட்டுட்டு முறைப்படி அரசு அனுமதி பெற்று இருக்கிற யானைகள் சரணாலயமாக இருக்கலாம், யானைகளாக இருக்கலாம், ஒரு வாழத்தாராக இருக்கலாம், இல்லை முகாம்கள் போடும்போது நீங்கள் ஸ்பான்சர் பண்ணுங்க. மொத்தத்தில் யானைக்கு உணவு கொடுக்கும்போது மக்கள் யானையிடம் ஆசீர்வாதம் வாங்கினாலும் வளர்ச்சி. குறிப்பாக விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு யானையோட ஆசீர்வாதங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். யானையுடைய சிலை வாங்கி நீங்கள் ஒரு தொழில் செய்கிற இடத்துல ஆஃபீஸில் கொண்டுட்டு போய் வச்சீங்கனாலும் உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். அதனால் வந்து நீங்கள் மேக்சிமம் யானை சிம்பிள்ஸ் யானையோட அமைப்பில் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு பொருளாதார விஷயம் வரும். விருச்சிக லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி செவ்வாய் போய் 9ஆம் இடத்துல போய் நீச்சமாகிற காரணத்தினால 6ஆம் அதிபதி 9ல போய் நீச்சமாகறாரு இல்லைங்களா, 6ஆம் அதிபதி 3ல போய் உச்சமாகறாரு இல்லையா, யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் சுயம்புவா அந்த விருச்சிக லக்னத்துக்காரங்க வரணுங்கிறது விதியில் இருக்கு. இப்போ அவங்க கடனை அவங்களே அடைக்கிற மாதிரியும், குழந்தைங்க சம்பாதிப்பாங்க, குழந்தைங்க நம்மளுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்குற கேரக்டர் அவங்க இல்லவே இல்லை. அப்போ தன்னோட சுய முயற்சியில பண்ணணும், தான் குழந்தைகளுக்கு நம்ம ஒரு செட்டில்மெண்ட் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்களே தவிர்த்து அடுத்த கையை எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அவங்க கடன் அடைக்கணும் அப்படின்னா 6ஆம் அதிபதி கடகத்துல போய் நீச்சம் இருக்கிற காரணத்தினால இவங்களும் தயிர் சாதம் அன்னதானத்துல துவரம்பருப்பு சாதம் அல்லது தயிர் சாதத்தை இவங்க தானமாக கொடுத்தாங்கன்னா இவங்களுக்கு கடன் சார்ந்த வகையிலையும் பிரச்சனை தீரும், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல இருக்கிற நெருக்கடிகளும் கட்டாயம் தீரும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்காரங்க இதை வந்து பயன்படுத்தி பாருங்கிற விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து விருச்சிக லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல முழு நட்சத்திரம் யாருன்னு கேட்டீங்கன்னா நல்ல ஒரு என்ன படம் யூஸ் பண்ணலாம்னா யானை சொல்லியிருக்கேன். அது போக திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய ஆனந்த பத்மநாப சாமி கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை அவங்க வந்து கொடுக்கும். அதனால் விருச்சிக லக்னத்துக்காரங்க அந்த கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். விருச்சிக லக்னம் சம்மந்தப்பட்டுச்சுனாலே பாதாள செம்பு முருகன் கோவில், பாதாளம்னா இறங்கி போய் நம்ம கும்பிட்ற கோயில், செம்பட்டி, அதாவது ஒட்டஞ்சத்திரம் டு செம்பட்டி போகிற வழியில இருக்கு. அங்கே நீங்கள் போயிட்டு பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அடுத்தது கடன் அடைக்கிறதுக்குன்னு ஏதாவது நாள் இருக்கா சார் அப்படின்னு ஜென்ரலான ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? கடன் அடைப்பதற்கு எந்த நாள் சிறந்த நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இயற்கை எல்லாம் தெரியும். செவ்வாய்க்கிழமை குளிகை நேரமும் எல்லாத்துக்கும் தெரியும். அது எப்பவும் போல செவ்வாய்க்கிழமை குளிகை நேரத்தில் கடன் அடைச்சிங்கன்னா கடன் அடையும். பட் எந்த நாளாக இருந்தாலும் சரி, யமகண்ட நேரத்தில் நீங்கள் கடனை அடைச்சிங்கன்னா கடன் பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். யமகண்ட நேரத்தில் நம்ம ஒரு கடன் ஒரு வாங்கியிருக்கோம், நீங்கள் அது பர்சனல் லோன் வாங்கியிருக்கலாம், நேரடி கடனாக இருக்கலாம். அங்கே போய் ஒரு உதாரணத்துக்கு 1 லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்கன்னா ஒரு 5000 ரூபாயாவது போய் ஒரு யமகண்ட நேரத்தில் போய் கடனை அடைச்சு பாருங்க. கேது ராகுக்கும் கேதுவுக்கும் கிழமைகள் கிடையாது. மொத்தம் 9 நவகிரகம் இருக்கு. 9 நவகிரகத்துல 7 கிரகங்களுக்கு மட்டுமே நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. சூரியனுக்கு ஞாயிற்றுக்கிழமையும், சந்திரனுக்கு திங்கட்கிழமையும், செவ்வாய்க்கு செவ்வாய்க்கிழமையும், புதனுக்கு புதன்கிழமை, வியாழனுக்கு அதாவது குரு பகவானுக்கு வியாழக்கிழமை, சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமை, சனி பகவானுக்கு சனிக்கிழமை, இப்படி கொடுத்துருக்காங்க. ராகுக்கு எதுக்கு எங்கெங்கே கிழமை அப்படின்னா தினமும் 1.5 மணி நேரம், மொத்தத்தில் 3 மணி நேரம் ராகுவுக்கும் கேதுவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் பொதுவாக ராகு காலத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணக்கூடாது, யமகண்ட நேரத்தையும் அவாய்ட் பண்ணக்கூடாது. ராகு நல்லா இருக்கிறவங்க ராகு காலத்தில் நான் போய் ரிஜிஸ்டர் பண்ண சொல்லியும் பண்ணியிருக்காங்க. கேது நல்லா இருக்கிறவங்களுக்கு யமகண்ட நேரத்தில் வண்டி எடுக்கவும் நான் சொல்லியிருக்கேன். அவங்க ஜாதகத்தில் கேது வலிமையாக புஷ்கர நவாம்சம் ப்ளஸ் குருவோட பார்வை, லக்ன வலு இதெல்லாம் பார்த்து தான் சொல்லியிருக்கோம். அப்போது கர்ணநாதன் பார்த்து தான் சொல்லியிருக்கோம். அப்போது அந்த யமகண்டன்னு பொதுவாக ஒதுக்காம இந்த ஜென்ரலான யமகண்ட நேரத்தில் நீங்கள் கடனில் ஒரு தொகையை அடைச்சு பாருங்க. நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் தயாராக காத்துட்டு இருக்கு. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே நீங்களாக பண்ணிக்கிற விஷயமா தான் சொல்லியிருக்கோம். ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணாமல் ரொம்ப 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 எளிமையாக பண்ணுற விஷயம் தான் நம்ம சொல்லியிருக்கோம். இதை நீங்கள் பண்ணி ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு கட்டாயம் நான் கேட்டுக்கிறேன். இப்போ விருச்சிக லக்னத்துக்கு அடுத்தபடியாக தனுசு லக்னத்துக்கு போகணும். லைக் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்கணும். டபுள் டிக் பண்ணுறீங்களா இல்லையா? ஓகே, 175 வந்துருக்கு.
175 லைக் வந்திருக்கு. இன்னும் 25 லைக்
25 லைக் ஷார்ட்டேஜாக இருக்குது. அடுத்து அதை சேர்த்து 25 25 50 போட்டுருங்க. 225.
வீடியோ இல்லை, நிறைய பேருக்கு டபுள் டாப் பண்றது தெரியல, நடுவில் லைக் பண்ணுறது
டபுள் டேக் பண்ணுறது தெரியல. அதாவது 2 விரல் எடுத்துக்கங்க, அப்படி ரெண்டே டச், ஒரே விரல கூட டபுள் கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்களோ?
இல்லை, ஒரே வேரில் வந்து டபுள் ஒரே வேரில்
ஒரு விரல இப்படி 2 டிக் அடிச்சிங்கன்னா லைக் வந்து வந்துடும். ஓகேங்களா?
இல்லை. இப்போ நீங்கள் சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா 3 பேர் லைக் கொடுத்தாங்க.
ஹார்டின் ஓகே ஓகே ஓகே. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.